Welcome to flavourful time. இன்றைக்கி செம்ம டேஸ்டியான சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற ஒரு சன்னா மசாலா தாங்க பார்க்க போகிறோம். இது வெள்ளை சன்னால பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ஈஸியாகவும் இருக்குங்க, ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டியான இந்த கொண்டக்கடலை மசாலாவை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு நூற்றம்பது இரநூறு கிராம் கிட்டக்க இருக்கிற வெள்ளை கொண்டக்கடலை அதை எடுத்து ஒரு ஏழு எட்டு மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேங்க. நைட்டு நான் இதை ஊற வச்சுருக்கேன். காலையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறிடுச்சுங்க. கொண்டக்கடலை நல்லா ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஊறுனா நல்லா இருக்குங்க. டக்குன்னு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு விசிலில் வந்து வெந்துடும். இப்போது கொண்டக்கடலை தண்ணியில் வந்து இருத்திட்டு அந்த கொண்டக்கடலையை மட்டும் அதில் போட்டுட்டேன் குக்கரில். இப்போது அந்த கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். நிறைய ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். குக்கர் மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுங்க, வேகட்டுங்க. இப்போ இதுக்கு தேவையான ஒரு சிம்பிளான ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கால் கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன், துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பல்லாவும் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இதை போட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு லைட்டாக பொரியட்டுங்க. அப்புறமா வெங்காயம், பெரிய வெங்காயம் தாங்க கட் பண்ணியிருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் மாறணுங்க, கொஞ்சம் ப்ரௌன் கலராக நல்லா ஆகணுங்க. அதுதாங்க இந்த கிரேவிக்கு நல்லா ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நல்லா இது பொறுமையாக ப்ரௌன் கலர் ஆக ஆற வரைக்கும் இதான பிறகு அப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு போட்டால் போதுங்க. அதையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நான் ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளி தான் அதை இந்த மாதிரி மிக்சியில் மேஷ் பண்ணிட்டேன். அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. ஏழு ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்ட பிறகு இப்போது இதுக்கு தேவையான அளவு ஒரு சின்ன ஸ்பூனால் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். நான் சின்ன ஸ்பூனில் போட்டதுனால இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூன்னாக்கா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனுக்கு ஜீரகப்பொடி, அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா பொடியாக போட்டுக்கிட்டேங்க.
அதையும் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொண்டக்கடலை வேக வச்சுருந்தோம் இல்லைங்க, அதில் இருந்த தண்ணியை கொஞ்சமாக இதில் ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. பச்சை வாசனையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த விழுதை இதில் ஊற்றிடலாம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா இதில் அரைச்சி போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போது அந்த மிக்சியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அந்த தண்ணியை அதில் ஊற்றிட்டேன். இப்போது நம்ம வேக வச்சுருந்த அந்த கொண்டக்கடலையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டு அந்த கொஞ்சம் இருந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியும் ஊற்றி கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்து சிம்லேயே நல்லா வேக வச்சிட்டோன்னாக்கா நல்லா செம்மையாக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும்போது தான் பூரி சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பூரி, சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு வேணால் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த அருமையான கொண்டக்கடலை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். ஹோட்டல்லெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செய்யலாங்க. நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த கொண்டக்கடலை சன்னா கிரேவி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Flavourful Time subscribe பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லும்போது எனக்கு புதுசு புதுசாக வேறு டிஷ் போடணுன்ட்டு என்கரேஜிங்காக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம்.